பஞ்சாங்கம். தசாங்கம்னா அது தூ தூபம், அது வேறு. இது வந்து பஞ்சாங்கம். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம், இந்த மாதிரி இதில் இந்த பஞ்சாங்கம் என்பது அந்த காலத்திலே நாம் செய்யக்கூடிய புண்ணிய கர்மாக்களை நாள் நட்சத்திரம் பார்த்து செய்தால் தோஷமில்லாமல் அது அமையும். கொடுக்கக்கூடிய பலன்களும் பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதற்காக கோள்களை கோள்களுடைய சஞ்சாரத்தை நாள்கள் தெரிவிக்கின்றன. அதற்காக அந்த காலத்திலே கிராமந்தோறும் பஞ்சாங்க புரோகிதர் என்கிற ஒரு அமைப்பு செயல்பட்டு அவர்கள் பதினைந்து நாளுக்கு ஒரு முறை அல்லது ஒரு மாதத்துக்கோ அதை வந்து அந்த வீட்டு செவத்திலேயோ ஏதோ குறிப்பு அந்த எழுதி கொடுத்து அல்லது சொல்லிவிட்டு போய் அப்படி பிரச்சாரம் செய்து வந்தார்கள். கிராமந்தோறும் இன்றைக்கி அமாவாசை, இன்றைக்கி பௌர்ணமி, இன்றைய தினம் அஷ்டமி, இதெல்லாம் மக்களுக்கு பக்தர்களுக்கு சொல்லி அந்தந்த தெருவாரியாக வந்து சொல்லி அல்லது எழுதி வச்சுட்டு போகிறது, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அச்சு போட்டு புஸ்தகமாக பதிப்பு செய்யக்கூடிய முறை ஆரம்பிச்சது. அதுக்கு முன்னாடி முதல்ல எப்படி அந்த ஒரு ஊரில் இருப்பார், அவரே கணித்து அந்த சூரியனுடைய சஞ்சாரத்தை யந்திரங்கள் வைத்து அதற்குரிய யந்திரங்கள், அது எது நடுவு எப்போ உச்சியில் வராரெல்லாம் தெரியும். பழைய யந்திரத்தினுடைய மாதிரி கூட இருக்குது, ஆந்திராவில் இருக்குது. அந்த யந்திரத்தை எப்படி சூரிய உதயம் எப்படி, சூரிய அஸ்தமனம் எப்படி, இதெல்லாம் வச்சு கணித்து இத்தனை நாழிகை இருபத்தி நாலு மணி நேரம், இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருபத்தி நாலு நிமிஷம், நாற்பத்தெட்டு நிமிஷம், இதெல்லாம் யாமம். இன்றைக்கும் மடத்தில் மணி அடிக்கிறதுங்கிறது மூணு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு யாமம். ஆறு மணிக்கு ஒன்று, ஒம்பது மணிக்குன்னா மூணு அடித்து அப்புறமா ஒன்று, பன்னெண்டு மணின்னா ஆறு அடித்து ரெண்டு, மத்தியானம் மூணு மணின்னா ஒம்பது அடித்து மூணு அதிகப்படியாக, சாயங்காலம் ஆறு மணின்னா பன்னெண்டு அடித்து நாலு. இப்படி அந்த மணி அடிக்கிற முறையை இன்றைய தினமும் மடத்தில் அந்த மணி அடிக்கிற முறை அப்படி சமாச்சாரம். அப்படி இந்த பஞ்சாங்கம் என்பது ரொம்ப முக்கியமானது. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.